புழுங்கரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு பச்சரிசியை நல்லா வறுத்து விசிலில் கொடுத்து அதே போல் கருப்பு கவுனிலையும் செஞ்சுக்கிங்க, நல்லாயிருக்கும். 4 டம்ளர் பச்சரிசி இப்போ முறுக்கு மாவு எடுத்தோம்னா கருப்பு போட்டு காய வச்சு அரைச்சிட்டு வந்துட்டோம்னா முறுக்கு மாவு நல்லா சூப்பராக வரும். அதுக்கு வச்சுக்கிட்டு வறுத்து சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சி புழிஞ்சு விடணும், பிசைஞ்சி வைக்கணும், நல்லாயிருக்கும். அதே போல் இடியாப்பத்துக்கும் செய்யலாம், மற்ற அரிசியிலையும் செய்யலாம். உங்களுக்கு எது விருப்பப்படுதோ அது அந்த அரிசி செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க நான் சொல்லுவேன்.
கேர்ள்ஸாக இருக்கிறீங்க, அதுக்கு நாம் we should. இன்னைக்கு ரெண்டு விதங்கள் தான், ரெண்டு விஷயம், ரெண்டு ஆர்கனைசேஷன் தான் வேர்ல்டை இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறாங்க. ஒன்று மருந்து கம்பெனி, இன்னொன்று இன்சூரன்ஸ் கம்பெனி. ஒன்று உயிர் வாழ்கிறதுக்கு மருந்தை வச்சுருக்கிறாங்க, இன்னொன்று இறந்ததுக்கப்புறம் இறந்து போனாக்கா எப்படியெல்லாம் இன்சூரன்ஸ் இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் இந்த ட்ரூ எஜுகேஷனை நாம் எப்படி பார்க்கிறது அப்படின்னாக்க, புத்தர் சொல்கிறாரு, இருந்தாலும் சரி, ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் சரி, அது என்ன சொல்கிறாங்கன்னா, the culture of indifferences has been globalised அப்படிங்கிறாங்க. ஒரு அலட்சிய பண்பாடு இன்னைக்கு இருக்கு. எல்லாரும் சம்பாதிக்கணும், இருவர் உழைத்தாலே இந்நாள் அலட்சிய பண்பாடு நமக்கு இருக்கக்கூடாது. அது அந்த அலட்சிய பண்பாடு எதனால வருதுன்னா அறியாமை.
உங்களே ஒரு குழந்தை, அவங்க ஒரு குழந்தைய சுமந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? அதுதான் இன்னைக்கு பிரச்சனையா இருக்கு. இதுக்கு வந்து குழந்தைகள் பாதுகாப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு எப்படி இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு வேலை ஒர்க்கு பண்ணுற இடத்துலையும் சரி, எங்கே ஒரு 10 பேர் இருக்காங்களோ அங்கே வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் 5 பேர் இருக்கிற இடத்துலயும் ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.